மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி அழகிய காட்சி. இங்கே சில சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இந்த தொட்டிப்பாலம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம்.
இந்த தொட்டிப்பாலம் எந்த காலத்தில் கட்டினது தெரியுமா?
அது நல்லா தெரியல.
நல்லா தெரியும் இல்லையா?
காமராஜ் இருக்க காலத்தில் கட்டினது.
ஓ, காமராஜர் காலத்தில் கட்டினது இல்லையா? அப்போ அவர் அன்னைக்கு கட்டினதுனால இன்னைக்கு எவ்வளோ நன்மை இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ அவருக்கு அடுத்து இதை மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் செய்தது யாராவது உண்டா?
இல்லை.
யாருமே இல்லை.
இல்லை. நேசமணி வக்கீல் காமராஜ்.
ஓ.
அவர் அவைய இருந்த காலத்தில் தான் நல்லா எல்லாம் செஞ்சார்.
ஓ, நல்லா செய்தார் இல்லையா?
ஆமாம். இப்போ நல்லா செய்தார்.
நேசமணி வக்கீல் இருந்த காலத்தில் நல்லா செய்தார். நமக்கு குமரி மாவட்டத்தை தமிழகத்தோடு இணைச்சார் அவர் இல்லையா? அவருக்கு தலைமையில் இல்லையா?
ஆ ஆ தலைமையில். அல்லைக்கு கேரளா இருந்தது.
இல்லைன்னா கேரளாவோட இருந்தது இல்லையா?
ஆமாம்.
அப்போ நமக்கு
அவங்கள காலத்தில் தான் தமிழ்நாடு தமிழ்நாடு ஆக்கி கேரளத்தை கேரளம் தான் ஆக்கி.
ஆ ஆ அப்படி ஆக்கிட்டார் இல்லையா?
ஆமாம்.
நல்ல விஷயம் எல்லாம் பண்ணார்.
நல்லா இதை செஞ்சார்
அப்போ இன்னைக்கு தொட்டிப்பாலம் நம்ம பார்க்கறதுக்கு காரணமே காமராஜர் தான் இல்லையா?
காமராஜ்.
அவருக்கு புகழ் வந்து உலகம் உள்ள காலம் வரை இருக்கணும், அப்படிதானே?
ஆமாம், இருக்கும். ஆமாம்.
சரி, வேற ஏதாவது அவரை பற்றி செய்தி இருக்கா?
இன்னத்த காலத்தில் கட்டுற அணையெல்லாம் 4 நாள் 5 நாள் 10 வருஷம் இல்லை கல்லுண்டு எடுத்துக்கொண்டு போகுது.
மழை மழை பஞ்சம் ஒன்று எடுத்துகிட்டு போகுது. ஆ இது இது ஏன்
அன்னைக்கு அவரே காலத்தில் கட்டுனது இன்னைக்கும் ஆனை பலம் போல இல்லையா இருக்குது
இது எந்த மழைக்கும் அசங்கா அப்படி நிற்கும் இல்லையா?
அது. ஆமாம்
சரி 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 சரி. இங்கே கீழ்ப்பக்கத்தில் ஒரு புதுசாக ஒரு பாலம் வந்துட்டு பார்த்தீங்களா? அந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இது யாருக்கு ஆட்சியில் கட்டிகிட்டு இருக்கு தெரியுமா?
அது இப்போ யாருக்கு ஆட்சின்னு தெரியல.
தெரியாது இல்லையா?
ஆ ஆ மு.க. ஸ்டாலினுக்கு ஆட்சி தான்.
இப்போ அவருக்கு ஆட்சியிலையும் ஒரு தரைப்பாலம் வந்துட்டு இருக்கு.
ஓ, தரைப்பாலம் வந்திருக்கு.
வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அவரும் சிறப்பாக வேலை செய்யார்.
ஓ, என்ன கண்டிஷன்னு சொல்லி தெரியாது.
தெரியாது இல்லையா?
தெரியாது.
பார்த்தா நல்லது மாதிரியும் தெரியுது.
ஆ
நீ அடுத்து பெரிய மழை வந்தால் தான் தெரியும் இல்லையா?
தெரியும். ஆமாம்.
சரி, வேற ஏதாவது இந்த இடத்துக்கு மாத்தூருக்கு சிறப்பு வேற என்ன இருக்குது?
வேறு விசேஷமாட்டு சிறப்பு இந்த ஒரு பாலம் தான்.
இந்த ஒரு பாலம் தான்.
ஆமாம்.
இனி இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னியும் பண்ணணும் இல்லையா?
பண்ணணும். ஆமாம்
பண்ணாதான் நம்ம குமரி மாவட்டத்துக்கு மரியாதை உலக அளவில் பிரபலாகும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இந்த பாலத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பேருண்டு தெரியுமா? ஆசியாவிலேயே உயரமும் நீளமுமானது.
நீளமானது இந்தியாவிலே பெரிய பாலம் தொட்டி பாலம்.
இந்தியாவிலே இல்லை, ஆசியாவிலே.
ஆ சரி.
இந்தியாவிலே பெருசு தான், ஆசியா கண்டத்திலே பெருசு, உயரமும் நீளமும் அதிகம் இல்லையா?
ஆ ஆமாம் ஆ ஆ
அந்த காலத்தில் எந்த அளவு கட்டியிருக்கு.
ஆமாம்.
அதனால் அவரை மாதிரி ஆட்சியாளர்கள் என்ன இருந்திருந்தா இதோட பெரிய விஷயங்கள் இன்னியும் பண்ணியிருப்பார் இல்லையா?
பண்ணியிருப்பு. ஆமாம்.
சரி, வேற என்ன விசேஷம்?
வேறு விசேஷமாக.
ஒன்றும் இல்லை. சரி, முடிக்கலாமா?
ஆமாம்.
சரி, புராண கதைகள் வேறு அவங்க மறக்க முடியாத சம்பவங்கள் இந்த பாலத்தில் கெட்ட நேரத்தில் நீங்கள் இங்கே வந்திருக்கு அந்த பக்கத்தில் வந்ததில்லை.
இல்லை இல்லை இல்லை.
உங்கள் அறிவுக்கு முன்னாடி உண்டா?
எங்கள் ஏன்னா அறிவுக்கு முன்ன இந்த பாலம்
உண்டு. சின்ன வயசில் நீங்கள் நம்ம எல்லாம் இங்கே வர மாட்டாங்க இல்லையா?
இது வரலாம்.
வீட்டில் விட மாட்டாங்க, அப்படிதானே?
ஆமாம்.
சரி, இப்போ செய்தியை முடிக்கலாமா?
ஓ, முடியும்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி.
பள்ளிக்கூட பிள்ளைகள் உல்லாச பயணம் வந்ததாக தெரிகிறது. அவர்கள் அணி அணியாய் பாலத்தை பார்வையிட்டுக் கொண்டு ஊர் திரும்பும் காட்சி.